வணக்கம் அக்கா. மாங்காய் முருங்கைக்காய் போட்டு நெத்தலி மீன் குழம்பு எவ்வளோ ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் வைக்கலான்னு பார்க்கலாம். மிக்ஸி ஜாரில் தேவையான அளவு தேங்காய் எடுத்துக்கிடுங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் வாமம். வாமமும் வெந்தயமும் வறுத்துருந்தால் மணமும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் சின்ன உள்ளி போடுங்க, ஒரு 2 சின்ன உள்ளி. அதுக்கப்புறம் 3 வெளுத்துள்ளி போட்டுட்டு ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி. எந்த ஸ்பூனில் நீங்கள் வத்தல் பொடி போடுறீங்களோ அதே ஸ்பூனில் 2 ஸ்பூன் மல்லிப்பொடி போடுங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணியை ஊற்றி அரைச்சி எடுத்துருங்க. நல்லா அரைச்சிருக்கணும், நல்லா குழு குழுன்னு அரையணும். மண்சட்டியில் மீன் வச்சிருந்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் மண்சட்டியில் தான் வச்சுருக்கேன். நெத்தலி மீன் கழுவி வச்சுருக்கிறத எடுத்துடுங்க. ஒரு 2 பச்சை மிளகா நீளமாக வெட்டி போடுங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு சின்ன மாங்காய் வெட்டி வச்சுருந்தேன், அதை போடுறேன். இந்த முருங்கைக்காய் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டிருக்கேன். நான் 2 முருங்கைக்காய் போட்டிருக்கேன். மீனில் போட்டு முருங்கைக்காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துடுங்க. அதனால என் வீட்டில் பிள்ளைகள்லாம் சாப்பிடும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மிளகா ஊற்றிடுங்க. அந்த மிக்சி ஜாரையும் கழுவி ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு புளி தண்ணி சேர்த்துருங்க. தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா விரவி விட்டுருங்க. அந்த மசாலா மீன் எல்லாமே சேர்ந்து நல்லா விரவிடுங்க. அப்போவுமே உப்பு பார்க்கணுன்னாலும் பார்த்துடலாம், அதிலே டேஸ்ட்டு தெரிஞ்சிடும் பார்த்துடுங்க. நல்லா விரவி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் தூக்கி ஸ்டவ்வில் வச்சுருங்க மக்கா. ஒரு 20 நிமிஷத்தில் நல்லா வெந்துடும் பார்த்துடுங்க. மூடி வைங்க. ஆனால் ஒரு 2-3 செகண்டில் மூடி எடுத்துருங்க. ஏன்னா அது பொங்கி பாஞ்சிரும். மூடி வச்சா டக்குன்னு கொஞ்சம் கொதிக்க பார்த்துடுங்க. 20 நிமிஷத்தில் பார்த்துட்டு ஆகி நம்மளுக்கு ரெடி ஆயிரும். நல்லா மணமாட்டம் டேஸ்ட்டாட்டம் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணால் எங்களுக்கும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும் பார்த்துடுங்க. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் மக்கா. நன்றி.